ஐயா வெங்கடேசன் ஐயா அவர்கள் டிராமாவை என்னால படிக்க முடியல. அப்போதுதான் நாம் தான் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், இந்த வயதான கூட்டத்தில் எந்த நிலையிலும் மறந்தும் கூட ஐயா அவர்கள் தன்னை இணைத்துக் கொள்ளவில்லை என்று. ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து வாழ்த்துரை வழங்க பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில செயலாளர் ஐயா முருகானந்தம் ஐயா அவர்கள்.
புதுமை இலக்கிய திட்டத்தின் சார்பாகவும் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தின் சார்பாகவும் இன்றைக்கு வெளியிடப்படுகின்ற கவிஞர் கவிதா அவர்களுடைய உள்ளிருந்து உயிர்ப்பிப்பாய் என்ற இந்த நூலினுடைய நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில செயலாளர் அருமை சகோதரர் மீனாட்சி சுந்தரம் அவர்களே, இங்கே வரவேற்புரையாற்றி வந்திருக்கின்ற வேலூர் மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய தலைவரும் இந்த நூலினை பதிப்பித்துக் கொண்டிருக்கக்கூடியவருமான ஐயா சிவகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை இணைத்து இணைப்புரையை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் கலையரசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய பொருளாளர் ஐயா குமரேசன் அவர்களே, நமது சேவை தலைவர் அம்மா வீரபத்திரி அவர்களே, துணை பொதுச் செயலாளர் அம்மா மதிவதனி அவர்களே, நமது பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா வெங்கடேசன் அவர்களே, இந்த நூலினை பெற்றுக் கொள்வதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது அருமை சகோதரர்கள் முருகேசன் அவர்களே, ஊடகப் பிரிவை சார்ந்த முருகேசன் அவர்களே, அம்மா இறைவி அவர்களே, எழுத்தாளர் தேன்மொழி அவர்களே, அம்மா பசும்பொன் அவர்களே, ராமபிரபா அவர்களே, திராவிட திராவிட கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட மகளிர் தொண்டரணி சேலம் மாவட்ட தொண்டரணி அருமை சகோதரி புவனேஸ்வரி அவர்களே, ஓசூர் மாவட்ட திராவிட கழகத்தினுடைய மகளிரணி தலைவர் அம்மா செல்வி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் ஐயா செல்வம் அவர்களே, மாத்தூர் மகளிர் அணியை சார்ந்த அம்மா இந்திரா இந்திரா காந்தி அவர்களே, வேலூர் மாவட்ட மகளிர் அணியினுடைய அமைப்பாளர் லதா அவர்களே, திருப்பத்தூர் அம்மா வெண்ணிலா அவர்களே, கண்ணகி அவர்களே, ஐயா இசையன்மர் அவர்களே, அம்மா சங்கீதா அவர்களே, அறிவொளி காணொலி இயக்கத்தினுடைய இயக்குனர் தாமோதரன் அவர்களே, மற்றும் இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது மூதறிஞர் குழுவினுடைய பொருளாளர் நமது ஐயா முனைவர் டாக்டர் திவாகரன் அவர்களே, இன்னும் இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது கழகத்தினுடைய முக்கிய பொறுப்புகளில் இருக்கின்ற பெரியவர்களே, சான்றோர்களே, இந்த நூல் என்பது நமது ஐயா ஆசிரியர் ஐயா அவர்களுடைய அன்பு கட்டளை. அவர்கள் கூப்பிட்டு அவர்கள் எங்களை போன்ற எங்களை போன்றவர்கள் என்று சொன்னால் நான், கவிதா போன்றவர்கள், நமது இன்னும் சொல்ல போனால் நம்முடைய புதுமை இலக்கியத்தினுடைய தலைவர் அவர்கள் எல்லாம் தமிழை ஒரு பாடமாக கல்வி நிலையங்களிலே படிக்காதவர்கள். எங்களுக்கெல்லாம் இந்த கொள்கை பெரியார் என்ற பெயர் தெரியும், அந்த கொள்கை தெரியும், அதை எங்களுக்கு அறிமுகப்படுத்தியவர் நமது ஆசிரியர். அந்த பெரியாருடைய கொள்கைகளை படித்தவர்களை எழுதுங்கள், உங்களுக்கு எழுத வரும் என்று எங்களுக்கு பார்க்கும் போதெல்லாம் எங்களை எழுத சொல்லி எங்களை ஊக்கப்படுத்தியவர், உற்சாகப்படுத்தியவர் எங்கள் ஐயா. இன்றைக்கு ஐயா அவர்களுக்கு ஐயா கொடுத்த அந்த ஊக்கமும் உற்சாகமும் தான் இன்றைக்கு ஒரு அம்மா அவர்கள் இந்த முன்னுரையெல்லாம் குறிப்பிட்டிருப்பது போல அவர்களுடைய ரொம்ப ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமத்திலிருந்து பிறந்து வந்து இன்னைக்கு ஒரு புத்தகம் எழுதக்கூடிய அந்த நூலை எழுதி அதை வெளியிட வேண்டும் என்ற ஆவல், அந்த எண்ணம் அவர்களுக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம் வந்து தந்தை பெரியாரும் நம்ம ஐயா தமிழ் தலைவர் ஆசிரியர் அவர்களும் நமது துணைத்தலைவர் ஐயா கவிஞர் அவர்கள் கவிஞர் அவர்களையும் கூப்பிட்டு கேட்கிறார், என்னங்க நீங்க என்ன எழுதிருக்கீங்க, இந்த வாரம் என்ன எழுதுறீங்க, அடுத்த வாரம் என்ன எழுதுறீங்கன்னு கூப்பிட்டு கேட்கிறார். அப்படிதான் எங்களையெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு ஊக்கப்படுத்துனாங்க. அப்படிப்பட்ட அந்த கவிஞர் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த நூல்ல செஞ்சிருக்க எல்லா பாடல்களையும் வந்து ரொம்ப முக்கியமான பாடல்கள் எல்லாத்தையும் எடுத்து நம்ம மீனாட்சிசுந்தர ஐயா அவர்களும் நம்ம நேரையா அவர்களும் இங்க எடுத்து சொன்னாங்க. மொத்தத்துல என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, கவிஞர் வந்து இந்த இந்த நமது கழகத்திலிருந்து எதையெல்லாம் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், எதை எதையெல்லாம் தான் பெற்றிருக்கிறார்கள் என்பதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காகத்தான் இந்த நூலை எழுதியிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அவங்க பார்த்ததெல்லாம் எழுதியிருக்காங்க. எதெல்லாம் பார்த்தோம், அவங்களுடைய இயல்பா அவருடைய சிறு குழந்தையிலிருந்து அந்த அவருடைய கிராமத்துல இருந்ததை எப்படி எப்படிலாம் பார்த்தோம், அந்த கிராமத்துல என்ன நடந்துச்சு, அங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் பெரியவர்களுக்கு என்னென்ன கொடுமைகள்லாம் நடந்துச்சு, அங்க இருக்கக்கூடிய பெண்கள் என்ன சிரமப்பட்டார்கள் என்பதெல்லாம் எழுதியிருக்காங்க. அதான் ஒரு அழகான வரிகள் தான் ஒரு பல விஷயங்கள் இங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இங்க நம்ம தலைவர்களை பற்றி எழுதும்போது நமது அண்ணா அவர்களை பற்றி எழுதியிருக்கிறார்கள், கலைஞர் அவர்களை பற்றி எழுதியிருக்கிறார்கள், ஸ்டாலின் ஐயா அவர்களை பற்றி எழுதியிருக்கிறார்கள், நமது திராவிட மாடல் ஆட்சி எப்படி இருக்கிறது என்பதை பற்றி எல்லாம் எப்படி அதை வாழ்த்தி எழுதியிருக்கிறார்கள். இது எல்லாம் என்னன்னா அவங்களுடைய நன்றி உணர்வை காமிக்கிற மாதிரி இருக்குது. இது என்னன்னா அதனால என்ன நம்ம பெற்றோம், அதை நம்ம அந்த நன்றி உணர்வை காட்டும் போது அந்த நன்றி உணர்வை மற்றவர்களுக்கும் ஊட்டக்கூடிய ஒரு விதத்திலே நீங்க எல்லாம் இதெல்லாம் பெற்றிருக்கீங்க, உங்களுக்கு இந்த நன்றி உணர்வு இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்துல இந்த அவருடைய நூல் இருக்கிறது என்பதுதான் மிக சிறப்பான ஒரு செய்தியாக இருக்கின்றது. அது மாதிரி அவங்க பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் எழுதியிருக்காங்க. உள்ளிருப்ப உள்ளிருப்பில் உலகம் அப்படிங்கிற தலைப்புல பாத்தீங்கன்னா கொரோனா காலத்துல நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. கொரோனா காலத்துல இயங்கிக்கிறது ஒன்னே ஒண்ணு நம்ம திராவிடர் நம்ம தெரிஞ்சு நம்ம ஆசிரியை நம்மளை கூப்பிட்டு நீ போடுங்க, நீங்க எல்லாரும் வந்து இணையதள கூட்டம் போடுங்க, நேரடி பேசுவதெல்லாம் சொன்னாங்க. உலகம் முழுவதும் இருக்கவங்களுக்கு வந்து எங்களை போன்ற ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஏதும் அறியாதவர்கள், எந்த விதமான தகுதியும் இல்லாதவர்கள் இன்னைக்கு எல்லா பக்கமும் தெரியக்கூடியவர்களாக இன்னைக்கு ஆகியிருப்பது காரணம் ஐயா அவர்கள் கூப்பிட்டு இணைய வழியை அறிமுகப்படுத்தி இந்த இணைய வழி கூட்டம் நடத்துங்க அப்படின்னா அந்த அந்த கொரோனாவை பத்தி அம்மா எழுதியிருக்காங்க, உள்ளிருப்பில் உலகம் அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருக்காங்க. அது மாதிரி தமிழற்ற தமிழர்களா நாம்னு ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அந்த கவிதையில என்ன எழுதுறாங்கன்னா, அந்த அவங்க அவங்க வீட்டுல வேலைக்கு வந்தவங்க, அந்த வேலைக்கு வந்தவங்க எப்படி அந்த வேலைக்காரவங்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம அவங்க எப்படி எழுதுறாங்கன்னா, உடல்நலம் கருதி உடல்நலம் கருதி நான் இருக்கு உடல்நலம் இல்லாம நான் இருக்கும்போது எனக்கு உதவ வந்தவர்கள் அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் முத்தமிழ், இளமாறன், இசைத்தமிழன் என்று இளந்தமிழன் என்று அவங்க பேர் வச்சிருக்காங்க. அந்த பேரை கேட்டா அதுக்கு ஒரு கவிதை எழுதுறாங்க. என் வீட்டுல வந்து கொஞ்ச நாள் இருந்தாங்க, இவங்க வாழப்பட்டோடனே அவங்களுக்கு தமிழ் ஆர்வம் வந்துருச்சு போல தெரியுது. அப்படி அவங்கள பழக்கப்படுத்திருக்காங்க. அந்த அந்த பிள்ளைங்க வந்தோன்னே கேட்கறாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு வந்தோன்னே உங்க பிள்ளைக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க கேட்கறாங்க. அவங்க ஒரு பேரை சொல்லியிருக்காங்க. அதுல மனம் மகிழ்ந்து போய் அதை ஒரு கவிதையாக பதிவு செய்து சொல்லுவாங்களே, நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள், நாம் ஒரு தமிழர் என்று அடையாளம் காட்டுங்கள் என்று இருக்கின்ற அந்த செய்தியை நமக்கு ஞாபகப்படுத்துவது போல அந்த கவிதை இருக்கின்றார். அது மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு கவிதை வந்து அந்த நம்ம பொழுதோடு வீட்டிற்கு வாங்க, பூண்டு பெரியபல் வாங்குங்க, புளிக்குழம்பா கீரை குழம்பா பொரிச்சிருக்கேன் அப்பளம் இந்தாங்க, என் பிள்ளை பசி தாங்காதே, பெரும்பான்மை அம்மாக்களின் பேசும் பொருள் இத்து அப்படின்னு சொல்லி ஒரு கவிதையில குறிப்பிடார். நம்ம புரட்சி கவிஞர் ஐயா இருக்க அந்த குடும்ப வழக்குல பாத்தீங்கன்னா, இன்றைக்கு கறி என்ன, செலவு யாது, ஏகாலி வந்தானா, வேலைக்காரி சென்றாளா, கொழுக்கட்டை செய்யலாமா, செந்தாலை வாங்குவோமா, கடைச்சரக்கை ஒன்றுக்கு மூன்றாக விற்பதென்னால் உன் மீது எனக்காசை பொய்யா, மாடு குண்டு நிகர் குடம் நிறைய கறப்பதுண்டா, கொடுக்கல் என்ன வாங்கல் என்ன, இவைதான் கண்டும் சொல்லி நம்ம ஐயா அதுல குடும்ப வழக்கில் எழுதுறாங்க புரட்சி கவிஞர். அந்த புரட்சி கவிஞரை வந்து இன்னைக்கு இன்னைக்கு மறு உருவாக்கம் செஞ்சிருக்க மாதிரி இந்த கவிதையில அம்மா அவங்க அதெல்லாம் எழுதிட்டு கடைசியில சொல்றாங்க, அந்த ஊருலகமே நீ மாறுகிறாய் இந்நாளில் என்கிற இந்நாளில் காண்கிறாய், அது மாறுதலை மாற்றம் காண்கிறாய் இந்நாளில், அதை காண்கிறோம் ஆயிரின் மனதை ஆற்றி காயப்படு. மனசை வந்து நான் இப்ப காயப்படுறேன், ஏன்னா இன்னைக்கு வந்து உனக்கு பல மாற்றங்கள் இன்னைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறார். அது மாதிரி இன்னொரு கவிதையில சொல்றாங்க, நம்ம ஆண்களை பார்த்து சொல்றாங்க, ஆண்களை நீங்கள் வந்து ஆளாய் பெண்களை ஆளாக்கி விடுங்கள், ஆண்களே அவள் மதிப்பு என்னவென்று அவளுக்கும் உணர்த்தி விடுங்கள், ஆணழகு அதுதானே அப்படிங்கிறாங்க. ஆண் அழகு அப்படிங்கிறது என்னன்னா, பெண்களை வந்து நீங்க ஊக்கப்படுத்தி அவங்கள யாருன்னு அவங்க மற்றவங்களுக்கு அடையாளம் காட்டுங்க, அவங்க அவங்களுடைய அவங்களுடைய திறமை என்னன்னு காமிங்கிறாங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம ஐயா இளங்கோ அவர்கள் இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. ஏன்னா பல குடும்பங்கள்ல எனக்கு தெரிஞ்ச, நான் காலைல நேரம் பேசுறதுல சொன்னேன், கதை எழுதி ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் இருக்க பெண் வந்து கதை எழுதி ஒரு பத்து இருபது கதை கையில் வச்சிருக்காங்க. நாங்கெல்லாம் கூப்பிட்டு அவங்கள வந்து அதை எப்ப நூலாக்கம் செய்ய போறீங்க, நூலாக்கம் செய்ய போறீங்க, அதை செஞ்சிருவோம் செஞ்சிருவோம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் உனக்கு பிரச்சனை இல்லை, நான் செய்வதே சொல்றேன், ஆனா எங்க வீட்டுக்காரர் அப்புறமா பாத்துக்கணும் கொஞ்சம் பொருள் சொல்றாரு அப்படிங்கிறாங்க. அப்படி பல கணவன்மார்கள் வந்து நூல் போடணும், ஒரு நூல் வெளியிடணும் அப்படின்னா அதுக்கு தடையாக இருக்கின்ற நேரத்துல இன்னைக்கு ஐயா நமது இளங்கோ ஐயா வந்து சொன்னோட நினைச்சா நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்க அம்மாவுக்கு அந்த இதை கொடுத்தாங்க. அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கிட்டயே நம்ம ஐயா சிவகுமார் போன்றவங்களை கூப்பிட்டு நீங்க இதை எப்படி எப்படிலாம் இதை வெளியிட நினைக்கலாம் அப்படிலாம் செஞ்சுக்கீங்க அப்படிங்கிறத சொல்லி இன்னைக்கு இந்த நூல் வந்து இன்னைக்கு நம்ம கையில கிடைச்சிருக்கு. குறிப்பா நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, அம்மா அவங்க வந்து பிறந்தப்ப நம்ம ஐயா மணி ஐயா அவர்களும் அம்மா லட்சுமி அவர்களும் கூப்பிட்டு ஒரு அவங்களுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவை இன்னைக்கு செயலாக்கி இருக்காங்க என்ற மனநிறைவோடு. ஏன்னா அவங்க கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எம் கே எஸ் மணி ஐயாவும் லட்சுமி அம்மாவும் பிறந்த நிலை செஞ்சிருக்காங்க, கவி தா அப்படின்னு இருக்காங்க. நீ வந்து கவிதா அப்படின்னு அவங்க அன்னைக்கு பிறந்தனைக்கு கொடுத்த ஆணையை இன்னைக்கு செயலாக்கி புத்தகம் வைக்கிற முன்னால் சமர்ப்பித்து சமர்ப்பித்திருக்கிறார். அவர்கள் உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமாற மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.